வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது SRB and CCB தேர்வு சம்மந்தமான தகவல் தான். அதற்கு முன்னாடி நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற பட்டனை கொடுத்துருங்க. நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்தடுத்த அப்டேட்ஸ், தேர்வு சம்மந்தமான அடுத்தடுத்த அப்டேட்ஸ் என்ன அப்படின்றதையும் உங்களால் தெரிஞ்சுக்கவும் முடியும். ஓகே, இப்போ CCB and SRB சம்மந்தமாக பார்த்துருவோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்வு எப்போ வரும் அப்படின்ற கேள்வி தான் நிறைய நண்பர்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நமக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்வுக்கான அடுத்த கட்ட நகர்வு அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ஒரு மீட்டிங் மாதிரி கண்டக்ட் பண்ணிவிட்டு, கூட்டுறவுத்துறையில் ஒரு மீட்டிங் மாதிரி கண்டக்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து எந்தெந்த இடத்துல வேக்கண்ட் இருக்குது அப்படின்ற லிஸ்ட்டு கேட்டிருக்காங்க. ப்ளஸ் எவ்வளோ பேர் வந்து சேலரி இன்க்ரிமெண்ட்டு அதை பற்றி பேசியிருக்காங்க. ஸோ அடுத்த கட்டமாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நோட்டிஃபிகேஷன், நியூ நோட்டிஃபிகேஷன் எப்போ கொடுக்குறது, இது சம்மந்தமான தகவல்கள் எல்லாத்தையுமே பேசியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதத்தோட இறுதியில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ எக்ஸாம்ஸ் அப்படின்றது மேபி வேணால் தள்ளி போகலாம் எலெக்ஷனுக்கு அப்புறம், பட் நோட்டிஃபிகேஷன் கம்பல்சரி வந்துடும். நீங்கள் வந்து இப்போது நோட்டிஃபிகேஷன் வருது, நான் எலிஜிபிளாக இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சிட்டாலே நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் படிக்க மாட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கடைசியாக தேர்வு ஒரு 2 நாள் இருக்குது, 3 நாள் இருக்குன்னா அப்போ வந்து ஒரு புக்ஸை வாங்கி படித்து நம்ம தேர்வு எழுதணும் அப்படின்னா நம்மளால் தேர்வு எழுத முடியும், நல்லா தான் எழுத முடியும். ஆனால் அந்த இதில் வந்து பாஸ் மார்க் வாங்கி வேலை கிடைக்குமா அப்படிங்கிறது சந்தேகமாயிடும். ஸோ அதனால் இப்போ இருந்து எவ்வளோ வந்து உங்களால் முன்னாடி இருந்து படிக்க முடியுதோ அதுதான் நமக்கு வேலைக்கு போகிறதுக்கான ஒரு மார்க்கை வந்து வாங்கி தரும். நீங்கள் இப்போ நான் படிக்காமல் கடைசி 3 நாளில் படிச்சிருவேன், 5 நாளில் படிச்சிருவேன், ஒரு வாரத்தில் படிச்சிருவேன்னா படிக்க முடியும். உங்களுக்கு வந்து அந்த கேப்பபிலிட்டி இருக்குது. பட் உங்களை விடவும் நிறைய எஃபர்ட் போட்டவங்க, வருஷக்கணக்காக படித்தவங்க, இதுக்காகவே படிச்சுக்கிட்டு இருக்கிறவங்கலாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு தானே வேலை கிடைக்கும். நம்ம ஒரு வாரம் படிச்சுட்டு உடனே வேலை கிடைக்கும் அப்படின்னா கிடைக்காது. நமக்கு அதுக்கான எஃபர்ட், ஒரு வேலை அப்படின்றதுக்காக இது எவ்வளோ வேலை செய்கிறோமோ அதுதான் ஊதியம் கிடைக்கும். அந்த மாதிரி தான் இதுவும். நம்ம வந்து எந்த அளவுக்கு எஃபர்ட் எடுத்து பண்ணுறோமோ படிக்கிறோமோ அப்போ தான் நம்மளால் வந்து அந்த ஜாபுக்கு அப்படின்றது போக முடியும். ஸோ அதனால் கொஞ்சம் சீரியஸாக எடுத்து நான் அப்ளை பண்ணவே மாட்டேன், நான் இதை எழுத போகிறதில்ல, எனக்கு எலிஜிபிள் இருக்குது, நான் பண்ண மாட்டேன் அப்படின்னா நீங்கள் படிக்க வேணாம். அது வந்து எந்த கவலையும் இல்லை. இல்லை நான் அப்ளை பண்ணுறேன், ஏனோ தானோன்னு எக்ஸாம் எழுதுறேன், அது வந்து பண்ணாதீங்க. ஏனோ தானோன்னு எழுத வேணாம். அப்படி எழுதுகிறவங்க அப்ளை பண்ணாமே இருங்க. அது வந்து வேறு ஒருத்தருக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக கிடைக்கும். அவங்களுக்கு அப்ளை பண்ணாதது நீங்கள் வெப்சைட்டில் இருக்கிற ஒரே சமயத்தில் அவங்களுக்கு வந்து அதாவது சின்சியராக ஒருத்தர் படிச்சிருப்பார், அவருக்கு வந்து அப்ளை பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை கூட உருவாகலாம். ஸோ அதனால் நான் ஏனோ தானோன்னு எக்ஸாம் எழுதுவேன், ஒரு வாரம் தான் படிப்பேன், நான் போய் எக்ஸாம் எழுதுவேன், வந்தால் பார்ப்பேன், வரலைன்னா போவேன் அப்படின்றவங்க தயவு செஞ்சு அப்ளை பண்ண வேணாம், எக்ஸாமும் எழுத வேணாம். ஸோ அது வந்து நிறைய பேருக்கு வழி கொடுக்குற மாதிரியாவது இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த ஒரு தேர்வுக்காகவே நிறைய எஃபர்ட் போட்டு படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும். அதனால தான் சொல்கிறோம், நான் அப்ளை பண்ணுறேன் அப்படின்னு முடிவு எடுத்துட்டாலே அதை படிக்கணும். படிக்கலைன்னா நீங்கள் அப்ளை பண்ணவே வேண்டாம். ஸோ அதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயம். ஸோ தயவு செஞ்சு படிக்க ஆரம்பிச்சிருங்க. நமக்கு தேர்வு வந்துருச்சு அப்படின்னா டக்கு டக்குன்னு டைம் போகிற மாதிரி தான் இருக்கும், ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாக டைம் போயிடும், படித்து முடிக்க முடியாது.
ஒருவேளை நான் நல்லா படிக்கணும், நான் வேலைக்கு போகணும்னு ஒரு சிலருக்கு எண்ணம் இருக்கும். ஆனால் அந்த படிக்கிறதுல ஒரு லேகிங் வரும். அதாவது இப்போ வேணால் நோட்டிஃபிகேஷன் வரட்டும், நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் இல்லை எக்ஸாம் டேட்டு என்ன சொல்லலை, எக்ஸாம் டேட் வரட்டும் அப்படிம்பாங்க. எக்ஸாம் டேட் வந்ததுக்கப்புறம் இன்னும் அதுக்கு ஒரு மாதம் இருக்குல்ல, கொஞ்சம் டிலே ஆகட்டும், இன்னும் ஒரு வாரம் ஆகட்டும், அதுக்கப்புறம் படிப்போம் அப்படின்னு பார்ப்போம். கடைசியாக பார்த்தீங்கன்னா கடைசி முதல் நாள் நைட்டு உட்காந்து படிப்போம். ஸோ அந்த மாதிரியெல்லாம் தயவு செஞ்சு யாரும் இல்லாமல் முடிஞ்ச வரைக்கும் இப்போவே வந்து சிலபஸ் முடிச்சுக்கிங்க. நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி சிலபஸை முடிச்சு வைங்க. சிலபஸ் முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் அதுக்கப்புறமா என்ன பண்ணுங்கள் அப்படின்னா ரிவிஷன் பாருங்கள். நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு டெஸ்ட் பேட்ச் போட்டு பாருங்கள், டெஸ்ட் எழுதுங்க நிறையா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தான் உங்களுக்கு வந்து ஹை மார்க் ஸ்கோர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த முறை டிஆர்பி கூட ஓகே, அதாவது கொஞ்சம் ஷார்ட்டான பீரியடில் நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க, எக்ஸாம் டேட்டும் அவங்க மென்ஷன் பண்ணிட்டாங்க. இந்த மாதம் 31ஆந்தேதி உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு, அடுத்த மாதம் 24ஆந்தேதி எக்ஸாம். 24 நாள் தான் இடையில டைம் இருந்துச்சு. பட் அந்த 24 நாள்லேயுமே 120 மதிப்பெண்கள் எடுத்தவங்களுக்கும் வேலை கிடைக்காம இருந்திருக்கு. ஸோ 120ங்கிறது சாதாரண மதிப்பெண்கள் கிடையாது. ஏன்னா ஒரு 20 நாளில் படித்து 120 மார்க் வாங்குறாங்கன்னா அது சும்மா சிம்பிளான விஷயம்னு சொல்ல முடியாது யாராலையும். ஸோ அதுவும் கஷ்டம் தான், அதுவும் எஃபர்ட் போட்டு தான் எடுத்திருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இந்த மார்க் வாங்கினவங்களுக்கு அந்த 20 நாள்லேயே இவ்வளோ மார்க் வாங்குறாங்க அப்படின்னா நமக்கு இப்போ வந்து டைம் டியூரேஷனை மினிமம் 3 மாதம் அந்த மாதிரி கொடுப்பாங்க. மினிமமாக 150 மதிப்பெண்கள் எடுத்தவங்களுக்கு தான் வேலை கிடைக்கும் அப்படின்ற கான்செப்ட் இதுலேயும் வந்துடும். அதனால தான் நம்ம மறுபடியும் மறுபடியும் சொல்கிறது, நல்லா படிங்க, நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா இன்றைக்கே மெட்டீரியலை வாங்கி படிக்க ஆரம்பிச்சிடுங்க, அதுதான் பெட்டர். உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.